ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். போகிற வழியிலலாம் எல்லாத்தையும் லபக்கு லபக்குன்னு அபேஸ் பண்ணி சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ராகவியும் சேர்த்து நீங்கள் பஜ்ஜி சாப்பிட்டா தான் நான் போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லெட்டரை வாங்கி கொண்டே கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. என் தலை எழுத்து ஆகாஷ், உன லவ்வுக்காண்டி நான் என்னெல்லாம் பாடுபடுறேன்டா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா அதை விட கொடுமை என்னென்னா, பஜ்ஜி கடையை பார்த்தோன்னே ஐயையோ பஜ்ஜி கடையை பார்த்தா பாஞ்சிருவாளே அப்படின்னுட்டு கடையை மறைக்கிறாங்க. ஆனாலும் சுவாசித்துறாங்க அபி. என்ன கடையை மறைக்க பார்க்குறீங்களா? அதை நீங்கள் வேணால் மறைக்கலாம், ஆனால் வாசனையை மறைக்க வைக்க முடியாதே அப்படிங்கிறாங்க. அதனால் நீங்களும் சாப்பிடுங்கன்னு சாப்பிட வைக்கிறாங்க. அப்புறம் ஐஸ் வாங்கி சாப்பிட்றாங்க. இப்படி போகிற வழியிலலாம் எல்லாம் ஒருத்தர் மூட்டை கொண்டுட்டு போகிறாரு, அதையும் தூக்க வச்சு வண்டியில் தள்ள விடுறாங்க. அப்புறமா கடைசி லெட்டரை வாங்குறாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அடி பாவி அப்படின்னு சொல்லி செம்மையாக திட்டி விட்டுறாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. போன கையோட அணுவை பார்த்து அபி அந்த லெட்டர் கொடுக்குறாங்க. இந்தான் படிக்கா, உந்த ஆகாஷ் தம்பி தான், ஆகாஷ் தான் அவங்க அண்ணன்ட்ட கொடுத்து விட்ருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அனு என்ன பண்ணுறாங்க, அப்படியே அதை கசக்கி தூக்கி போட்டுறாங்க. அதை கிழிச்சு போடலை, ஏன்னா படிக்க முடியாது இல்லையா. அப்படியே தூக்கி போட்டோன்னே சரி சரி சரிக்கா, நீ பண்ணதாக்கா கரெக்டு, அந்த ராகவும் குட்டி பாசும் சரியான மோசமான ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து நைஸாக நவுந்துடுறாங்க. அக்கா என்ன பண்ணுது, எப்படியும் இந்த எலி போய் எடுத்துரும் அந்த கருவாடை அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அதனால் அந்த லெட்டரை போய் எடுத்து படிக்க பார்க்குறாங்க. அதில் ஒன்றுமே இல்லை. ஆர்வமாக வேகமாக ஆசையாக பார்க்குறாங்க அனு அந்த லெட்டரை. இங்கிட்டு அங்கிட்டு திருப்பி புரட்டி புரட்டி பார்க்குறாங்க. ஆனால் அதில் ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் அபி வர்றாங்க. என்னக்கா லெட்ரு படிக்க மாட்டேன்னு கிழிச்சு போட்ட, இப்படி பார்க்குறியே புரட்டி புரட்டி அப்படின்னோடனே அப்படியே வெக்கப்படுறாங்க அனு. நீ இப்படி பண்ணுவேன்னு தெரியும்க்கா, நீ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறக்கா தான் நான் ஒளிஞ்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டி இப்படி இந்த மாதிரி லெட்ரு கொடுத்துருக்காரு அப்படிங்கும்போது, இந்த பார் இதுதான் ஒரிஜினல் லெட்ரு அவர் கொடுத்தது பார் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து கொடுக்குறாங்க. அதை எடுத்து படித்து பார்க்குறாங்க. ஏக்கா இவ்வளோ காதலை வச்சுட்டு இப்படிலாம் மறைக்கிற அப்படின்னு சொல்லி மறுபடியும் அட்வைஸ் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கடைக்கு வந்துடுறாங்க அந்த ரவுடிங்கெல்லாம் வந்து, எங்கேயா பணத்தை கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு சொல்ல, இல்லை இந்தா உன் பணம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா கடை எழுதி தரேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, கடை எழுதி தர சொல்லி கேட்கையில் பணத்தை பூரா கொடுத்துட்றாங்க வட்டி முதலுமா. அதை வாங்கிக்கிட்டு அப்படியே முறைச்சி பார்க்குறாங்க. என்ன முறைச்சி பார்க்குற, முதல்ல கடை தான் வந்துருச்சுல, காசு தான் வந்துருச்சுல, கடையை விட்டு வெளில போ அப்படிங்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் வெளில போயிடுறாங்க. அப்படியே அப்படியே சந்தோஷமாக சிரிக்கிறாங்க, கடை நம்ம கைக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அப்படியே ராகவ் இங்கே வராங்க, சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ராகவை பார்த்து அப்போ தான் தெரியுது எப்படி என்னன்னு பார்த்தா ராகவ் தான் காசு கொடுத்துருக்குறாங்க. எப்படியும் நீங்கள் கடையை விற்கத்தான் போகிறீங்க, அந்த கடையை ஏன்ட்ட விற்றா தான் நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்குறாங்க. கடை பத்திரத்தையும் கொடுத்துட்றாங்க. இல்லைங்க நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஏப்பா எனக்கு வேணாம்ப்பா ஓசியா காசு அப்படிங்கிறாரு. உடனே அவங்க ராகவ் சொல்கிறாங்க, ஏன் ஓசி நினைக்கிறீங்க, நீங்கள் கடனாக நினச்சிக்கோங்க, அவர்கிட்ட விற்ற மாதிரி நினச்சிக்கோங்க, என்கிட்ட கொடுத்துருக்கீங்கன்னு. என்னைக்கு நீங்கள் காசு வருதோ கொடுத்துருங்க, வேணும்னா பத்திரத்தை கூட நான் வச்சுக்கிறேன், காசை கொடுத்துட்டு பத்திரத்தை திருப்பிக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க தம்பி, இந்த பத்திரத்தை நான் கண்டிப்பாக காசை கொடுத்தே நான் திருப்பிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. அபி இப்படி சந்தோஷமாக பார்க்குறாங்க ராகவை பார்த்து. நம்ம அப்பாவோட பிரச்சனை தீர்ந்துருச்சு, சந்தோஷமாக நல்லபடியாக முடிஞ்சிருச்சா, ரெவடிக்கிட்ட இருந்து வாங்கியாச்சா அப்படின்னு சொல்லி நிம்மதியாக இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.